Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீஸ் பற்றி சில அபூர்வ தகவல்களைத்தான் பார்க்க போகிறோம். சீஸ் எனும் பாலாடை கட்டியை உலகில் உள்ள அனைத்து மக்களாலும் விரும்பப்படும் ஒரு பிரபலமான மற்றும் சுவையான உணவுப் பொருளாகும். தோசை, பீட்சா என திரும்பும் திசையெல்லாம் இப்போது சீஸ் தூவ ஆரம்பித்து விட்டனர். அந்த அளவிற்கு உணவு பிரியர்களின் விருப்பமாக இருக்கிறது இது. பாலாடை கட்டி லேசான கிரீமி முதல் கசப்பானது வரை என பல்வேறு வகையான சுவைகளில் மார்க்கெட்டுகளில் கிடைக்கிறது. அதன் மாறுபட்ட சுவை தன்மையின் அடிப்படையில் பல சமையல் உணவு தயாரிப்புகளின் கூடுதல் சுவைக்காக இது சேர்க்கப்படுகிறது. கால்சியம், புரதம், விட்டமின் பி டுவெல் மற்றும் பாஸ்பரஸ் உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுக்கு சீஸ் ஒரு நல்ல உணவாகும். எலும்பு ஆரோக்கியம், தசை செயல்பாடு மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் முக்கியம். சீஸ் என்றாலே உயர்தர புரதத்தின் மூலம் எனலாம். இது அனைத்து அத்தியாவசிய அமினோ அமிலங்களையும் கொண்டுள்ளது. இது ஒரு மதிப்புமிக்க உணவு புரத ஆதாரமாகவே அமைகிறது. குறிப்பாக சைவ உணவு உண்பவர்களுக்கு இதில் அதிகளவு புரோட்டீன்கள் உள்ளது. பாலாடை கட்டி கால்சியத்தின் உணவு ஆதாரங்களில் ஒன்றாகும். இது வலுவான எலும்புகள் மற்றும் பற்களை பராமரிக்க உதவுகிறது. சீஸ் சாப்பிடுவது உங்களுடைய தினசரி கால்சியம் தேவைகள் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். சேலடுகள் மற்றும் சாண்ட்விச்சுகள் முதல் பீட்சாக்கள் மற்றும் பாஸ்தா வரை பல வகையான உணவுகளில் சீஸ் பயன்படுத்தப்படுகிறது. அதன் உருகும் பண்புகள் உணவுகளின் அமைப்பு மற்றும் சுவையை மேம்படுத்துவதற்கு உதவுவதால் சீஸ் பலரின் விருப்ப தேர்வாகவே உள்ளது. சீஸில் அதிக புரதம் மற்றும் கொழுப்பு உள்ளதால் அவற்றை உண்ட பிறகு எல்லோருக்குமே ஒரு முழுமை உணர்வு கிடைக்கச் செய்யும். இது பசியை கட்டுப்படுத்தவும் உடல் எடையினை நிர்வகிக்கவும் உதவும். தயிர் போன்ற சில பாலாடை கட்டிகள் மற்றும் கவுடா போன்ற சீஸ்கள் ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர் மற்றும் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் புரோபயாட்டிக்குகளை கொண்டிருக்கின்றன. சில உணவுப் பொருட்கள் மற்றவருடன் இணைக்கும் போது அவை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் சீஸ் இதுக்கு விதிவிலக்கு. ஒயின், பழங்கள் மற்றும் ரொட்டி போன்றவற்றுடன் சீஸ் சேர்ப்பது சுவையை அதிகரிக்குமே தவிர கெடுக்காது. பாலாடை கட்டியை மிதமாக உட்கொள்வது முக்கியம். ஏனெனில் அதில் நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் சோடியம் அதிகமாகவே இருக்கிறது. உணவு கட்டுப்பாடுகள் அல்லது உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெற்று சீஸை தங்கள் உணவின் ஒரு பகுதியாக சேர்த்து கொள்வது அவசியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.